ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மாவும் அப்பாவும் தம்பி வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. ஸ்நாக்ஸு காஃபி எல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. நைட்டு மணி 9க்கு சிறகடிக்க ஆசை முத்துவை மீனாவும் பார்த்தா தான் அப்பா தூங்குவாங்க. அதனால் சீரியலை போட்டு விட்டாச்சு. தக்காளி வெங்காயத்தை நறுக்கிட்டு வதக்கி சட்னி அரைக்க போகிறேன்னு கிச்சனுக்கு வந்துட்டு கலையரசி அம்மா. ஜன்னலில் காற்று அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு கூலிங்காக அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. காற்று ஜில்லுன்னு வந்துச்சு. சட்னியை வதக்கி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். நான் போய் காய் வாங்கிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு நானும் பையனும் போய் காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடையில் தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் அப்படியே பிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு பாப்பாவும் அம்மா உட்காந்து எல்லாம் ஸ்டோர்லாம் ரெடி பண்ணிடலாம், ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அடுத்து ரெடி பண்ணி வச்சு முடிச்சோடனே கலையரசியம்மா கிச்சனுக்கு வந்துட்டாங்க. அடுத்து தோசை ஊற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கலையரசியம்மா உட்காரு அப்படின்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்கங்க. அவங்க வந்து வேலை பார்த்துட்டே இருந்தவங்களுக்கு உட்கார வைக்க முடியாதனால ஆளுக்கு ரெண்டு தோசையை ஊற்றி கொடுத்துறேன் அப்படின்னாங்க. அவங்களும் ஊற்றுனாங்க, நாங்களும் ஊற்றுனோம், பாப்பாவும் ஊற்றுங்க, நாங்கள் ஊற்றுனாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசையை ஊற்றி கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிட்டு தக்காளி சட்னியை வச்சு சாப்பிட்டு பார்த்தா கலையரசி அம்மா சுட்டு கொடுக்குற தோசைக்கு தனி ருசி தான் இருக்குது. நம்ம சுட்டு தின்னா அது ஒரு ருசியாக இருக்குது. பாப்பாக்கள் சுட்டு கொடுத்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் சுடுற தோசையிலும் ஒவ்வொரு விதம் இருக்குல்ல. நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். ஓகே, பாய், குட் நைட். நாளையிலேருந்து கலையரசி சமையலை பார்க்கலாம்.